கதைக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி குடிக்கிறீங்களோ?
ம்
இப்போ விழ போகுது பேச்சு. அப்புறம் வணக்கம்.
வணக்கம்.
ம் சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
இணைந்து கொள்வது நான் என்று உங்கள் அன்போடு தீபா கேமா.
ம் தீபா கேமா? ஆ சரி சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
லூசு பிடிச்சிட்டு
லூசு பிடிச்சிட்டு வெயிலுக்குள்ள தெரியல நீங்கள் தானே லூசு பிடிச்சிட்டு உங்களுக்கு. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருப்போம். நீங்கள்
நான் நல்லா இருக்கிறேன். அப்புறம் உங்களோட வேலை திட்டம் எல்லாம் கேட்டீங்க, ஒழுங்காக செய்து தந்தோமா இல்லை ஏதாவது குறை விட்டுட்டோமா?
எல்லாம் சிறப்பாக செய்து தந்துட்டீங்க.
அப்புறம் அடுத்த கட்டம் நீங்கள் என்ன பிளான் போட்டு வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் இந்த உழுது வச்சுருக்கோம், கச்சான் போட போகிறோம்.
எப்போ கச்சான் போட போகிறீங்க?
போடுவோம், பிளேட் ஒன்று அடிச்சுட்டு போடுவோம்.
பிளேட் அடிக்கிறேன்டு.
சமப்படுத்துறது.
ஆ ஆ
இது புது காணி தானே, கட்டை ஒன்று இப்படி இருக்கும், ஒன்று இப்படி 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 இருக்கும்.
ம் ம் அதனால சமப்படுத்த வேணும்.
சமப்படுத்தணும். தண்ணி இங்கே விட்டா இங்கே வரும்.
ஓகே. ஆ அதானே டிராக்டர்லேயே செய்து தருவாங்களா?
ஓ நல்ல மண் என்ன?
ம் எப்போ உழுதா நீங்கள்?
எப்போ உழுத? மழை பெஞ்ச நேரமா?
ம் ம் ஞாபகம் இல்லை, மேடத்துக்கு இப்போ சோழி கூடி போச்சு போல.
எப்போ மழை பெஞ்சதுன்னு தெரியல.
மிளகா கண்டல என்ன மாதிரி இருக்கும் கூட
உலக கண்டெல்லாம் இருந்தா கிடக்கு.
வளர்ந்துட்டா இல்லை? பசலை வச்சா நீங்களா ஏதாவது?
ஓ எஸ், பசலை வச்சு புல்லு புடுங்கினேன்.
ஆ
புல்ல பாரு எப்படி இருக்குது. நேற்று தான் மழை பெய்யுது, இது அதே ஈரமா இருக்கு.
காஞ்சிட்டேனே?
அம்மா சோறு யோசிச்சு பாருங்க, நிக்கல மாண்டு.
வெயில் தானே அம்மா அவ்வளவு இருந்தாலும் கூட மிளகா கண்டுக்குள்ள நாங்கள் வரக்கூடாது தானே செருப்போட.
சிரிப்பு காட்டாங்க.
இல்லை அப்படி சொல்லுவாங்க தானே, தோட்டத்துக்கு செருப்பு காலோட போகக்கூடாது.
அது சரி.
இங்கே இது என்னது?
வட்டு கத்தரிக்காய்
ஓ
பழம் நலம் சக்தி சாப்பிட்டாள்.
நெக்ஸ்ட் மோல்டு காட்டும் என்னண்டா இப்போ இது தானா வருதுன்னு இதில்.
ஓ அது இப்போ கொத்தி விட போறேன்.
ஏ நானே பொறுப்பாக செருப்பை கழட்டி வச்சுட்டு வரேன்.
ஒரு காணி காரி தோட்டம் செய்யறது என்ன?
அதான் சிஸ் சும்மா
என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தேசிக்காய் கண்டுக்கூடாது, செருப்போட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கடவுளோ.
எனக்கு தெரிய தோட்டத்துக்குள்ளே போனால் செருப்பு காலோட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு அது பிடிக்காதுன்னுவாங்க.
ம்
ஆனால் வளர்ந்துட்டேனே மிளகாயெல்லாம்.
ம் ஓ யூரியா.
பசலை வச்சிங்களா? இப்போ ஃபுல்லாக உழுதுட்டீங்க.
ம் இந்த அங்கால இந்த வேறு கொத்தி இருக்கு அங்கால.
ஆனால் வேறு கொத்தி எடுத்துட்டீங்களா?
அப்போ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான், அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி மட்டும்தான் சரியான வெயில்.
சரியான வெயில் என்ன? அப்போ இப்போ என்ன தேசிக்காய் புடுக்கி கொடுக்குறீங்களா இல்லை?
இங்கே புறக்கல ரெண்டு நாள்.
அட இப்போ காணி பார்க்க நல்லா இருக்கு என்ன வடிவ?
ம் அது இப்போ பிளேட் பண்ணி விட்டா சூப்பராக இருக்கும்.
ஆஹா இதுதான் எடுத்தீங்களா?
ம்
இது ஃபுல்லாக எடுத்துட்டீங்க, இஞ்சால மட்டும் தான் எடுக்க இருக்கு.
ம் இந்த
ம் அப்போ வீடு கட்டுவோம் காணிக்குள்ள.
அதுக்கு என்ன?
தண்ணியெல்லாம் என்ன நல்ல தண்ணி வருதா இல்லை வத்திட்டா?
ஓ சி அதானே வத் வத்தாது.
அடிக்கிற வெயிலுக்கு வத்தாது என்ன தண்ணி இது? ஆனால் நல்ல வேணா கோடை காலம் மாதிரி தண்ணி இப்போ அடிச்சது, எப்பயுமே வத்தாம இருந்தானே.
ம்
அப்போ இனி இதுக்குள்ள என்ன போட போறீங்க? கச்சான் போட போறீங்க.
ம் இல்லை இல்லை, இந்தா வரத்தோட அந்த அத்தி வரத்தோட
ஃபுல்லாக கச்சானா இல்லை கத்தி வருதுக்காங்கால?
அங்கால கொத்தரிக்காய்
கத்தரிக்காய் போய்த்தாங்க ஆமாம்மா.
எஸ் மரக்கறி.
எங்கால மரக்கறி இஞ்சால கச்சான்.
ம்
சரி, இப்போ என்ன இந்த இப்போ எவ்வளோ நாள் உங்களோட வேலை தொடங்கி?
வெயில் கண்ணு தெரியல பாருங்க ஒருக்கா.
ஞாபகம் வச்சு சொல்லு பாப்பா. இப்போ நான் உங்க வீட்டு முதல்ல வந்தேன்.
ரெண்டாம் மாதம் முப்பதாம் தேதி.
அடிச்சு விடு காசா பணமா இருக்கா தெரியவா போதுண்டு. ஆ அப்படித்தானே?
ஓ ரெண்டாம் மாதம் முப்பதா?
இல்லை
அப்போ முப்பத்தி ரெண்டா?
முப்பத்தி மூணு வந்தேனா? எஸ், ரெண்டாம் மாதம் தான் வந்திருப்பேன். இப்போ உங்களோட வேலை தொடங்கி ஒரு மாசம் ஆச்சு. எல்லா வேலையும் முடிச்சு தந்தாச்சு.
ஓ
நீங்களும் உழுது முடிச்சிட்டீங்க.
ம்
நாங்கள் அப்படியே கொஞ்சம் அங்கால போவோம், வெயில் அடிக்குது நிறையவே, நிற்க கூட இல்லாத.
ம்
ஆனால் இப்போ டைம் என்ன இங்கே
இங்கறையா?
கொஞ்சம் காலம் ஆச்சுன்னா இப்படி வெயிலாக இருக்கு. சரி, இப்போ உங்களுக்கே தெரியும், நான் முதல் முறை வேற நீங்கள் என்னோட கேட்டது காணியை தள்ளித்தாங்கண்டு.
ம் ம்
காணி தள்ளி உங்களுக்கு எல்லாம் செய்து தந்தாச்சு. சரி, அடுத்த முறை குழாய் கிணறு அடிச்சாச்சு, உழுதும் முடிச்சாச்சு. இப்போ உங்களோட கையில தான் இருக்கு. இதை எப்போ பச்சை பசையெல்லாம் ஆக்கி எனக்கு காட்டுவீங்க?
அடுத்த மாதம் வாங்களேன்.
அடுத்த மாதம் பச்சை ஆக்கிடுவீங்க.
ஓ
கச்செல்லாம் போட்டு ஓரளவு வளர்ந்துடும். நான் வந்து பார்க்கலாம்.
ம் ம்
ஒரு மாதம் உங்களுக்கு டைம் வேணாம். யோசிப்பியே, என்னடா செய்து கொடுத்துட்டு இவ்வளோ பெருசாக வந்து கேள்வி கேட்குறாளேண்ட.
சரி அப்படிலாம் நான் யோசிக்க மாட்டேன். நான் செய்வேன்னு தெரிஞ்சேன்னு கேட்டேன். இல்லை நான் கேட்டே இருக்க மாட்டேன்.
சரி, குட்.
பேசாம மட்டும் சாப்பிட்டுட்டு பேசாம தூங்கிடுவேன்.
அதுதான் இருந்தாலும் என்ன சொல்லுங்க பாப்பா, இப்போ இப்போ நார்மலாகவே தெரியும், நானாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ நீங்களாக இருந்தாலும் சரி, இப்போ யாருக்காவது ஒரு அவசர உதவி என்றால் சரி ஓகே, எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு செய்வோம். ஆனால் இப்போ எங்களுக்கு தேவைன்னோன்னா பெரிய பெரிய உதவி தான் எங்களுக்கு வந்திருக்கு.
ஓ
இதை பெரிய ரீதியில தான் நாங்கள் செய்து முடிச்சிருக்கோம். இவ்வளவு வெறுமண்டி எதிர்பார்க்கல. சரியா?
ம்
முதல்ல தள்ளுறதுக்கு மனத்தியாலத்துக்கு குறைவா வரும். ஒரு மூணு மணித்தியாலம் தள்ளினா காணும், நாலு மணித்தியாலம் தள்ளினா காணும். அவன் ரெண்டு நாள் தள்ளி முடிச்சவன்.
சரி, அதெல்லாம் முடிப்போம். அதெல்லாம் முடிஞ்ச கதை முடிஞ்ச கதை எல்லாம் முடிச்சாச்சு.
முடிஞ்ச கதை.
அப்ப அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு முடிச்சாச்சு. இதெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டதுக்கு பலனா நீங்க இந்த காணியை பச்சையாக்கி தரணும்.
எஸ்.
அதுக்கு அடுத்த கட்டம் சரியா? அப்ப அடுத்த மாசம் ஒன்பதாம் தேதி இங்க வரைக்கும் இது பச்சையாயிருமா?
ஓ.
அப்ப அதுக்கு முதல் நான் வர மாட்டேன் இனிமே.
ம்
சரியா? நம்பி விட்டுட்டு போறேன். வேலையை முடிச்சுட்டேன்னா சொல்லணும் சொல்லணும் இல்லை, நான் இங்கே வந்தா திடீர்னு வந்து எட்டி பார்ப்பேன் என்ன செய்றீங்கன்னு.
ம்
ஏன்னா எல்லா நேரமே சிரிச்சு கொண்டு தான் இருப்பேன். ஆனா காசு தந்தவங்களுக்கு நாங்களும் கட்டன் ரைட்டா இருக்கணும்ன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் டெரரா மாற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தானே. இப்ப அந்த சந்தர்ப்பம் உன்னிட்ட வராதுன்னு நினைக்கிறேன்.
சரி, அந்த அளவுக்குலாம் இப்படிலாம் வராது.
சரி, ஓகே. இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்களை சொல்லுங்க. கஜனெல்லாம் போட்டுட்டு
தண்ணியை தாங்க வெயிலா கிடக்கு.
நானே என் வீட்டு வந்து தண்ணி கொண்டு வந்து நானே குடிச்சு அதுல உனக்கும் தரணும். குடி குடி. நான் கேட்குற கேள்விக்கு தண்ணி விடாய்க்குதா? அப்படி வந்து ரஃபா கேட்கலையேண்ணா. சும்மா அப்படித்தான் கேட்குமா, கொஞ்சம் ரஃபா இருந்தாதான் ஐயோ ஓரளவாவது சி இந்த கதை பேசுவாவோ அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா உண்மையாவே நான் பேச மாட்டேன். கொஞ்சம் ரஃபா கேட்டா தெரியாதா?
ஏன்னா சிரிச்சு விட்றோம் நீங்க ரப்பா காய்ச்சி.
சீரியஸ் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கேன் இதுல நான் இப்ப
நானும் சீரியஸா காய்ச்சி கொண்டுருங்க.
கேட்குற கேள்விக்கு ஒழுங்கா சீரியஸா பதில் சொல்லு, சிரிக்காத.
சீரியஸ்.
இவ்வளவு போய் நான் வர யோசிச்சுட்டு வந்தேன்னா இவளுக்கு நிறைய இடம் கொடுக்க கூடாது. இடம் கொடுத்தா இவள் ஒரு வேலையும் செய்ய மாட்டாள். இவளுக்கு நல்லா பேச்சு கொடுக்கணும், கொடுத்தா தான் மழை மழை வேலையெல்லாம் முடிப்பாள். என்ன எங்களுக்கு வேலை முடியணும். உம் நாளைக்கு ஒரு தடவை சொல்லக்கூடாது தானே, என்ன கேமாக்கெல்லாம் செய்றீங்க, இப்ப என்ன கட்டத்துல நிக்கிறீங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு நாங்க நடக்க மாட்டோம்.
இப்பதானே உழுது இருக்கு, இப்பதானே உழுது இருக்கு.
இருந்தாலும்
செய்வோம், சிறப்பா செய்வோம்.
சிறப்பா எனக்கு செய்யாம இருந்தா சரி, இதுல இருந்து சிறப்பா செய்து எடுத்து நாங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகணும். நான் அடுத்த வீடியோ போடணும். எவ்வளவு வேலை இருக்கு எனக்கு. ஆஹ் என்ன நம்பி எவ்வளவு பேர் வீடியோ பார்த்து கொண்டிருக்காங்க, என்ன வீடியோ வருமாட்டி யோசிச்சு கொண்டிருக்காங்க.
சரி.
சரி, இதுல இருந்து ஒரு பலன் எடுத்துட்டோம், அதை கொண்டு யாருக்கு கொடுக்க போறோம்ன்றதுதான் அங்க முக்கியம். அதை என்ன கொடுக்க போறோம், எப்படி கொடுக்க போறோம், எவ்வளவு வேலை திட்டங்கள் இருக்கு. நீ இதுக்கே இப்படி லேட் ஆகிக்கிட்டு இருந்தா என்ன செய்யறதுனா? ஆஹ் சொல்லு பாப்போம். இப்ப எவ்வளவு நாள் உடைய வேலை திட்டம் தொடங்கி சொல்லு சொல்லு. வாயில கை வை பாப்போம். நீ முதல் உன்னோட இப்ப சீரியஸா காய்ச்சி இருக்கேன். வாயில கை வை. இப்படி வாயில கை வைக்கல, இப்படி வை.
இப்படியா?
ஓ அப்படிதான் வைக்கிறது.
என்ன புதுசா இருக்கு, இப்படி வைக்கிறேன். இப்படி.
அது சரி, அப்படி அப்படியே வச்சு கூட வாய மூடிக்கொண்டு போயிட்டு கொஞ்சத்துக்கு உன்னை சொல்றத வடிவாக்கள் சரியா? கடனா உன்ன டைம் தெரியல, அது கொஞ்ச நாள் தான் டைம் தரலாம். கெதியாத பச்சி ஆகணும், நான் அடுத்த வீடியோ போடணும். வேண்டாம், எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யலன்னு என்ன பெரிய சீரியஸா காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
ஓ, நானும் சீரியஸா தான் கட்டுன்னு இருக்கேன்.
சிரிக்க கூடாது சொல்லி போட்டேன்.
நீங்க சிரிப்பு காட்டாம சொல்லுங்க.
இந்த வயதுல வா சொல்றத சரியா? கெதியா இந்த கா கெதியா இந்த காணியை பச்சை ஆக்குறோம்.
சொல்லுங்க டீச்சர்.
அடுத்த வீடியோவை போடுறோம். இதை எல்லாருமே ஆர்வமா இருப்பாங்க. நாங்க பெரிய தொகை இதுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறோம்.
ஓ கட்டாயம்.
எதிர்பார்த்ததை விட கூட வந்துட்டு அப்ப நாங்க இதுல இருந்து பச்சையை எடுத்து காட்டுறதுதான் காணி தந்த உங்களுக்கு நாங்க செய்யற ஒரு நன்றி கடன்.
எஸ் எஸ் எஸ்.
சரியா? சரி, அப்ப அதனால இதை கூடிய சீக்கிரம் பச்சையா மாத்திட்டா.
ஓ
எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது. ஆனா திடீர்னு யாழ்ப்பாணத்துல இருந்து மன்னார்ல வந்து குதிக்க உங்க வீட்டை வந்துட்டு தான் போவேன்.
சிறப்பு. இன்னும் சுடுது தண்ணி.
அப்ப அதை தானே போய் இவ்வளவு நேரம் வாங்கி குடிச்ச நீங்க?
இல்ல இது இது இந்த கண்ணாடி அவனு இன்னொரு பார்த்தேன்.
அவ்வளவு வெயில்.
ஆ ஹீட் டைப் ஃபயர் சி மாறி சொல்லிட்டு
இப்ப ஏன் இது சுடுது சொல்லு பாப்போம்.
நீங்க எவ்வளோ ஃபயர் அடிக்கிறீங்க.
ஹீட் அணிக்கிறேன். அந்த ஹீட் அணிக்கிறது இந்த மணிக்கூட காட்டுது. பிபி சுகர் எல்லாம் காட்டுறதுக்கு தான் அந்த மணிக்கூடு இப்படி கொழி கொண்டு தெரிகிறது.
சரியா கண்டுபிடிப்பான்.
அடுத்த முறை வரைக்க இன்னும் பச்சையா இந்த காணி இருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கேன். எவ்வளவு கூடிய சீக்கிரம் அதுக்குன்னு மரத்தை கொண்டு வந்து வச்சு பச்சையாக்கிறாங்க.
பச்சை ஆகனா சரிதானே உங்களுக்கு? இல்ல இல்ல பச்சையா ஆகனா சரிதானே? சரி, எவ்வளோ குயிக்கா முடியுமோ அவ்வளோ குயிக்கா எல்லாம் செய்து காட்டுவேன்.
குட், நம்பி விட்டுட்டு போறேன்.
இப்போ மனசு குளிஞ்சுச்சா?
மனசு எப்ப குளிருமண்டா இதுக்குள்ள இந்த பக்கம் நீ சொன்ன மாதிரி கச்சானே இந்த பக்கம் கத்தரிக்காவும் பைத்தாங்காவும் காணைக்க தான் மனசு குளிரும்.
ரைட்
அது மட்டும் டெரரா தான் நிப்பேன். இனிமே நான் டெரர் தான். சரியா?
ரைட்
ஆஹ் இனிமே அக்காண்டா ஒரு பயம் இருக்கும். ஆனா
சரி
உம் அந்த பயத்தோட கதியா வேலையில முடி அடுத்த முறை வரைக்கும் அந்த வேலையெல்லாம் குயிக்கா முடிச்சு குயிக்கா எல்லாத்தையும் சரியாக்கி வச்சிருக்கணும்.
ஓகே.
கொட்டாய் விடுறதுக்கு சொல்ல சீரியஸா சொல்லி கொண்டிருக்கிறேன்.
மூக்கு வேர்க்குறாப்பா வெயில். இல்ல நான் நக்கல் இல்ல, நான் சீரியஸா தான் இருப்பேன் தெரியுமா?
நக்கல் நக்கல் குளிர்க்கா.
நான் அப்படித்தான் இருப்பேன், பயங்கர சீரியஸ்.
ம் சரி, ஓகே. சன் சந்தோஷம், நல்ல விஷயம்.
உங்க ஆச்சாலும் அங்க ஜோசனை போய் கொண்டிருக்கும். சரி வாங்க.
அப்புறம் உங்களோட ஊர்ல என்ன புதுனம்?
எங்களோட ஊர்ல வெயில் தான் பெரிய புதுனமா இருக்கு.
ம் ம் சாபம் மட்டும் தானே? அதான் உங்களோட ஊர்ல ஒரே வெயில் அடிச்சு கொளுத்துது.
நான் வேலை செய்யக்கூடாது,
ம் வேலை செய், வெயிலுக்குள்ள இறங்கி வேலையை செய்.
ஒரு நாள்ல கொண்டு ரூபா பாரு.
ஜே எனக்கு என்ன வேலை முடிஞ்சா சரி, அவ்வளவுதானா? நான் ரொம்ப சுயநலவாதி.
நானும் சுயநலவாதி தான்.
ஆ அப்ப அதுக்கு என்ன செய்
எல்லாரும் எல்லாரும் சுயநலவாதி தானே?
என்ன செய்யறது? ஒரு இடத்துல நாங்கெல்லாம் சுயநலவாதியா இருக்காட்டிக்கே
சரி
நிறைய பேர் கேள்வி கேட்க பதில் சொல்ல இல்லாதானே. இப்ப நான் வந்து உன்னை மட்டும்தான் கேள்வி கேட்கிறேன்.
ம்
என்ன நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க தானே, என்ன கட்டத்துல இருக்கு, என்ன மாதிரி செய்யறாங்களா இல்லையான்ட்டு.
உண்மைதான். ம்
அப்ப நாங்க தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டு வந்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்க மாட்டோம். நாங்களும் கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு இடத்துக்கு கொடுத்துருக்கோம். அது பிரியோசனப்பட்டுட்டு அந்த பிள்ளை இப்ப முன்னேறிட்டு நல்ல இடத்துக்கு வந்துட்டுன்ற சந்தோஷம் அவங்களுக்கும் இருக்க வேண்டாம். இதெல்லாம் அவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்ச எங்களோட கையில தந்த காசு.
உண்மைதான்.
அப்ப அதுக்காகத்தான் கொஞ்சம் சுயநலமா இருக்கிறது.
கொஞ்சம்
ரைட்டா?
அப்புறம் அப்புறம் திட்டுறான்னு சொல்லிட்டு என்னடா இவ எப்போ பார்த்தாலும் ஒரு காணியை தள்ளி தந்துட்டு சுற்றி வர வேலியை போட்டு தந்துட்டு ஐம்பது தரம் வீட்டை வந்து செஞ்சிட்டியா செஞ்சிட்டியாண்டு கரைச்சல் கொடுக்குறாண்டெல்லாம் யோசிக்காதீங்க. இதுக்கான உண்மையான ரீசன் என்னை நம்பி ஒருத்தர் காசு தந்திருக்காங்க. இந்த நீங்கள் காணியிலேருந்து ஒரு அளவு கண்டாலும் பச்சையா ஒரு கச்சானோ இல்லை ஒரு பைத்தங்காவோ இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு மரக்கறி பார்க்க நான் சந்தோஷப்படுறதை விட நீங்கள் சந்தோஷப்படுறதை விட அவங்க சந்தோஷமா இருப்பாங்க.
ஓ
அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வேணும். அதுக்காக தான் இவ்வளவும், அதுக்காக தான் அடிக்கடி உங்களோட வீட்டை வந்துட்டு போகிறது. அப்புறம் என்னடா இவளுக்கு ஒரு வேலையிலேயே இந்த வீட்டே நிற்கிறான்னு யோசிக்கிறாங்க. சரியா?
இது அப்படிதாங்க.
சரி, ஓகே. உங்களை சந்திச்சதுல மிக்க சந்தோஷம். போயிட்டு வரேன். இனிமே வராதடி நான் என்று சொல்ற மாதிரியே எனக்கு கொஞ்சம் கை கொடுக்கல பார்க்க.
சரி வாங்க வாங்க.
இப்போதைக்கு நான் வரமாட்டேன். நீங்க உங்களோட வேலை திட்டம் வேணா முடியுங்க. எனக்கு ஏதாவது அவசரம் வேண்டாம், டக்குன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ கூட போட்டுடுறேன்.
ஆ சரி, ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம்.
நீங்க நீங்க என்னந்த போட்டோ எடுத்து ஆ நினைச்சா உங்களை அந்த போட்டோ எடுத்து அனுப்ப போறீங்களா கூட? இந்த மூஞ்சி எத்தனை தரம் தான் பார்க்கறது. சரி, ஓகே, பாய். மீண்டும் ஒரு மாதங்களுக்கு பின் உங்களை நாங்கள் சந்திப்போம்.
அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மறந்தும் போயிட்டு
ம் உங்கள் கேமாடி, உங்கள் தீபா.
உங்களுக்கேமா நன்றி, வணக்கம்.